வணக்கம். திரையுலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மை விட்டு பிரிந்த பிரபலங்கள் ஒரு லிஸ்ட் இருக்குது. அது அவங்க நினைவு கூறு விதமாக அதை பார்ப்போம். முதல்ல வந்து மதன் பாபு, அதாவது நகைச்சுவை நடிகர். ஆனால் உண்மையிலே ஒரு இசை கலைஞர். இவர் நகைச்சுவை நடிகராக பிரபலம் ஆனார். சிரித்து சிரித்து பேசுவார் இல்லையா, இவருக்குன்னு ஒரு தனி விஷயம் உண்டு. இவர் இந்த வருஷம் மறைஞ்சார். அடுத்து வந்து ரவிக்குமார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பழைய அவர்கள் படத்தில் அறிமுகமானார். பின்னாடி சீரியல்லாம் ஃபேமஸ். இவரை நீங்கள் ஞாபகப்படுத்தணுன்னா இந்த இளமை எனும் பூங்காற்றில் வருது இல்லையா, ஸ்ரீதேவி கூட நடிச்சு வருது இவர் தான். அடுத்து வந்து மூக்கா முத்து, ஆமாம், கலைஞருடைய பே மகன் தான், முதல் மகன். அவர் இந்த வருஷம் இறந்தார். பழைய படங்களை பல ஹீரோக்காக நடிச்சிருக்காரு. கௌரவ பாத்திரத்தில் நடிச்சிக்கிறார் மூக்கா முத்து. சரி, அடுத்து வந்து நடிகரில் எம்ஜிஆர் காலத்தில் கொடி கட்டி பிறந்த சரோஜா தேவி எல்லாருக்கும் தெரியும், கன்னட பைங்கிலின்னுவாங்க. அவர் வந்து இந்த வருஷம் தான் இறந்தார். அவருக்கும் ஒரு நினைவஞ்சலி தான். நடிகர் இன்னொருத்தர் பிந்து கோஷ். இந்த குண்டான உடம்பு வச்சு ரெண்டு பேர் புகழ் பெற்றாங்கன்னா, ஒருத்தர் ஆண்களில் உசிலமணி, பெண்களில் பிந்து கோஷ். இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பழைய படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்க இந்த வருஷத்தில் வயது மூப்பால் இறந்தாங்க. இசைக்கலைஞர்னா சபேஷ், தேவா அவருடைய தம்பி. அவர் வந்து கானா பாட்டில் பெரிய ஆள். நிறைய படம் அந்த இம்சை அரசன் புலிகேசியில் அவர் தான் இசையமைப்பாளர். சபேஷ் முரளின்னு இருப்பாங்க. சபேஷ் வந்து உடல்நலக்குறைவால் இறந்துட்டார். இன்னொருத்தர் முக்கியமானவர்னா ஒளிப்பதிவாளர் பாபு, எஸ்பி முத்துராமனுடைய ஆஸ்தான ஒளிப்பதிவாளர். இவர் இல்லைன்னா அவர் இல்லை. ரஜினி கமல் படங்களுக்கெல்லாம் இவர் தான் மெயின். சகலகலா வல்லவன், முரட்டுக்காளை எல்லா படம் ஹிட் படங்களுக்கும் இவர் தான் ஒளிப்பதிவாளர். பாபு தான் ஏஎம் இது ஏவிஎம்முக்கும் ப்ளஸ் எஸ்பி முத்துராமனுக்கும் ஆஸ்தான ஒளிப்பதிவாளர். அவர் இந்த வருஷம் இறந்துட்டாருங்க. அடுத்து வந்து டைரக்டர் சொன்னால் ஸ்டான்லி, இந்த ஏப்ரல் மாதத்தில் எடுத்தாருங்களா, நடிகராக வந்திருக்காரு, அவரும் இறந்தார். மிக முக்கியமான தூண் சொன்னால் ஏவிஎம் சரவணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏவிஎம் த ப்ரொடக்ஷனுடைய ஓனர் ஏவிஎம் சரவணன், வெள்ளை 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 பேண்ட் வெள்ளை சட்டை கை கட்டியிருப்பார் இல்லையா, இவர் தான் இந்த வருஷம் இடத்துல மிகவும் முக்கியமான ஒரு நபர்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு நடிகரை வச்சு ஹிட் படம் கொடுக்குறதுனா இவர் மாதிரி ஒரு தெ விஷயம் தெரிஞ்ச கதை ஞானம் உள்ள தயாரிப்பாளர் கிடையாது. யாரை வச்சு எப்படி படம் எடுத்தால் ஓடுன்னு இந்த நிறுவனத்துக்கு அடு அத்துப்படி. வயது மூப்பு எண்பது தாண்டி இவரும் இந்த வருஷம் மரணம் அடைஞ்சிட்டாருங்க. அடுத்து நமது யூடியூப் சோசியல் மீடியாவில் ரொம்ப புகழ்பெற்ற ராஜேஷ், அவர் இந்த வருஷம் தான் இறந்தார். அவர் வந்து பல விஷயங்களில் வந்து என்சைக்ளோபீடியான்வாங்க, யூடியூப்பில் அதிகமாக சேனல் உண்டு. அவர் ஓம் பாவா எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவர் இந்த வருஷம் இறந்தார். ராஜேஷ் வந்து நடிகர் மட்டும் இல்லை, பெரிய அறிவாளியும் கூட. அடுத்து பாடகர் ஜெயச்சந்திரன், இப்போ ஃபேமஸான பாட்டெல்லாம் பாடுகிறார். இந்த காத்திருந்து காத்திருந்து, தாலாட்டு தேவானம், இந்த மாதிரி இவர் லிஸ்ட்டு ஹிட் லிஸ்ட்டும் அதிகம். இவர் பாடல்கள் பு புகழ் பெற்ற அளவுக்கு இவர் புகழ் பெறலை. அந்த ஜெயச்சந்திரன் வந்து பாடல்கள் வந்து மறக்க முடியாத பாட்டெல்லாம் பாடிக்கிறாரு. அவரும் இந்த வருஷம் இறந்துட்டார். இவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சாலும், நம்ம விட்டு உடலால் பிரிஞ்சாலும், இவர்கள் கலைகளால் இவர்களோட சாதனைகளால் எப்பயும் நம்ம கூட இருப்பாங்க. இந்த லிஸ்ட்டில் கடைசியாக சொல்ல வர்றது யாருன்னா நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு கடைசி அள வச்சுட்டும் போன ரோபோ சங்கர். சின்ன திரையில் மற்றும் சினிமாவில் மிக வேகமாக வளர்ந்து வந்தவர். இப்போ தான் அவருக்கு மார்க்கெட் டாப்பில் போகிற கண்டிஷனு. பல பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடைச்சிது. இவருடைய மரணம், இள வயது மரணம் பெரிய அதிர்ச்சி. சிரிக்க வச்சு கடைசி அளவும் வச்சுட்டு போனார். இவங்க நினைவு நம்ம வந்து என்றைக்குமே நம்ம மனசில் வாழ்வாங்க. உடலால் இவங்க பிரிஞ்சாலும் நினைவால் இவங்களுடைய கலைகளால் நம்ம மனசில் எப்பவுமே வாழ்வாங்க. அவங்களுக்கு ஒரு அஞ்சலி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம விட்டு பிரிந்த திரை பிரபலங்கள் இவங்க தாங்க.